Ma'am, இப்போ pap smear டெஸ்ட்டுன்னொன்னையும் எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயம் என்னன்னா, கைனகாலஜிஸ்ட்டை வந்தாலே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், ஐயோ அந்த வலியை தாங்க முடியாது, அதுக்கே நாங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போக மாட்டோம்னு மக்கள் நடுவில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க?
Pap ஸ்மியருங்கிறது ஒரு சிம்பிளான ஓபி ப்ரொசீஜர். இந்த ஒரு இது வந்து டோட்லி பெயின்லெஸ் ப்ரொசீஜர். இந்த ஒரு ப்ரொசீஜர் பண்ணி நம்மளுக்கு வந்து கேன்சரோட முந்தின ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணிக்க முடியும், ஆப்ரேஷனே இல்லாமல். ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பற்றின ஒரு பயம் வந்து டோட்லி அன்னெசரி தான். இப்போ நாங்கள் எப்படி பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓபியில் வந்து பேஷண்ட் வந்து ஒரு லித்தாட்டமி பொசிஷனில் படுத்திருப்பாங்க. ஒரு ஸ்பெக்குலம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் போட்டு இந்த பாப்ஸ்மியருக்கு யூஸ் பண்ணுற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி கர்ப்பப்பை வாயில் இருக்க செல்ஸை எடுத்து அதை நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். அவ்வளோதான் இந்த ப்ரொசீஜர். மைல்டான ஒரு கிராம்பி பெயின் வேணால் இருக்கலாம், பட் இது டோட்லி பெயின்லெஸ் ப்ரொசீஜர்.
ஓ, இது பெயின்லெஸ். அப்போ யார் வேணாலும் பயப்படாமல் இதை வந்து பண்ணிக்கிறது.
கண்டிப்பாக பயப்படாமல் பண்ணிக்கலாம்.
ஓ.